வணக்கம். biggbossseason8 ரெண்டு பேரை வெளியே அனுப்பி விட்டானுங்க, RJ Anandhi and Sachana. So end of the day இது ஒரு கேமு. ஸோ யார் பெர்ஃபார்ம் பண்ணலையோ, யார் கோட்டு விழுகலையோ கண்டிப்பாக வெளியே போய் தான் ஆகணும். ஸோ சாச்சனா சொன்ன விஷயங்கள் முத்து பற்றி அந்த எவிக்ட் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஸோ முத்துவை அந்த கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு, என்னை நம்பு முத்து, என்னை நம்பு, வெளியே எப்படின்னு தெரில, பட் என்னை நம்பு, நீ செவிச்சுட்டு தான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு அது. ஸோ வெளியே போகும்போதும் கூட அதே தான், நான் வெயிட் பண்ணுவேன், வெளியே வெயிட் பண்ணுவேன், நீ வந்து கப்போட வரணும், நான் இனிமேல் பார்க்க போகிற ஒவ்வொரு நாளும் உனக்காக தான் விளாடுவேன் முத்து, உனக்காக தான் பார்ப்பேன் முத்து அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பிக் பாஸ் ஷோவை. ஸோ அடுத்து வந்து முத்து கூட அப்படி தான் சொல்லியிருப்பாப்புல, நான் வந்து சாச்சனா வந்து வெளியே தள்ளி தள்ளி வைக்கிறது காரணம் ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிடக்கூடாது, ஸோ அவங்களோட அப்புறம் வந்து நாமினேஷன் என்னால் பண்ண முடியாது, அதனால தான் நான் எல்லாருமே தள்ளி வைக்கிறேன், சாரி சாச்சனாவை வந்து தள்ளி தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு வந்து முத்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதே மாதிரி தான் சாச்சனா போகும்போது முத்து அப்படியே கண் கலங்கி, ஸோ உள்ளே கூட ஹவுஸ்மேட்ஸ் கூட சொல்லியிருப்பாங்க, சௌந்தர்யா கூட, என்னடா நான் இப்படி திரும்பி பார்க்குறேன் முத்து கண்ணில் தண்ணியோடு நிற்கிறான், இது சார் ஜெஃப்ரி கூட சொல்லுவான். ஸோ இதுவரை 63 நாளில் முத்து அழுது நான் பார்த்ததே இல்லை, ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு. ஸோ முத்து ரொம்ப கலங்கி போய் இருக்காப்புல. ஸோ மஞ்சரியை பற்றி சாச்சனா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, மஞ்சரியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள வந்து தனியாக விடாதீங்க, தனியாக விட்டால் வந்து அந்த தனிமையில் இருக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும், ஸோ யாரும் அவங்கள தனியாக விடாதீங்க அப்படின்னு வந்து மஞ்சரிட்ட வந்து ஹவுஸ்மேட்ஸ்கிட்ட வந்து சாச்சனா சொன்னது வந்து செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா உண்மை தான், தனிமைங்கிறது பெரிய ஒரு கொடுமை மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் அந்த எப்படி டேக்கிள் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில மஞ்சரி. ஸோ அதை வந்து சாச்சனா ஃபீல் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதை வந்து சொன்னாங்க. ஸோ அதுவும் நல்லா தான் இருந்தது. ஸோ ஆர்ஜே ஆனந்தி அவங்க வந்து எவிக்ட் பண்ணும்போதே ஆர்ஜே சேதுபதி சொல்லிட்டு தான் சொல்லுவாப்புல, எனக்கு வீட்லேயே ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட் அப்படின்னு. ஸோ அவங்க விளாடவே இல்லை ஆக்சுவலாக. அவங்க என்னென்னா இப்போ போய் பேசுகிறாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான் ஒழிய அவங்க அந்த வைல்டு கார்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டி, அந்த கேமோட இதே வெளியவே தெரியவே இல்லை. ஸோ அதனால தான் அவங்க எவிக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ சாச்சனாவுக்குலாம் ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி இருந்துச்சு. ஸோ 2 வீக்குக்கு முன்னாடியே அவ எவிக்ட் ஆகியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். பட் இப்போ கொஞ்சம் விளாண்டது மாதிரி இருந்துச்சு. ஸோ முத்துக்குமரன் கொஞ்சம் எஜுகேட் பண்ணி விளாண்டது மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ எவிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதோட டிசர்வ்டு இல்லாதவங்களாம் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க, சத்யா அந்த மாதிரி ரஞ்சித்து, ஸோ அன்சிதா ஆல்சோ, தர்சிகா எல்லாருமே இருக்காங்க. பட் தர்சிகா சாச்சனா வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஸோ அவங்க அனுப்பிச்சிட்டாங்க சேனலோட டிசிஷன். ஸோ பார்க்கலாம் அடுத்து இந்த வீக் எப்படி இருக்குன்னு, பயங்கர பெர்ஃபார்மன்ஸாக இருக்குமா என்னென்னு. ஜாக்லினா எல்லாருமே போனவங்க 2 பேருமே அப்ரிஷியேட் பண்ணல. ஸோ ஆனந்தியாக இருந்தாலும் ஜாக்லின் உங்களை நான் நம்பவே இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ சாச்சனா சொல்லும் போதும் என்னைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஃபஸ்ட் நாளே வெளியே அனுப்புனவங்க நீங்கள் அப்படின்னு வந்து கரெக்டாக சொன்னாங்க. ஸோ ஜாக்லினை வந்து எக்ஸ்போஸ் பண்ண தான் 2 பேரும் வெளியே போயிருக்காங்களோ அப்படிங்கிறது மாதிரி தோணுச்சு. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த வாரம் கேம் அப்படின்னு. Thank you.